Maharashtra மாநிலத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கடந்த முறையை விட வரும் தேர்தலில் கடுமையான பின்னடைவை சந்திக்க வாய்ப்புள்ளதாக இந்தியா டுடே கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. லோக்சபா தேர்தல் தேதி இந்த மாத இறுதியில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்கள் தான் எஞ்சியிருப்பதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. மத்தியில் ஆளும் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறது. எனினும் இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் விலகியதும் மம்தா பானர்ஜி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருப்பதும் எதிர்க்கட்சிகளின் கூட்டணிக்கு சற்று பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் நிலையில் செய்தி ஊடகங்கள் தேர்தல் கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு வருகின்றன. அந்த வகையில் மத்தியில் மீண்டும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியே ஆட்சியை பிடிக்கும் என்று டைம்ஸ் now, India today உள்ளிட்ட நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. அதேபோல் மாநில வாரியாகவும் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்றால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பது குறித்து இந்தியா டுடே கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இதன்படி மகாராஷ்டிரா மாநிலத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தெட்டு லோக்சபா தொகுதிகளில் இருபத்தி இரண்டு தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ், சரத்பவாரின் புதிய கட்சி, உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா உள்ளிட்ட கட்சிகளை உள்ளடக்கிய இந்தியா கூட்டணி இருபத்தி ஆறு தொகுதிகளில் வெல்ல வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. அதாவது காங்கிரஸ் கட்சி பனிரண்டு இடங்களிலும் அதன் கூட்டணி கட்சிகள் பதினான்கு இடங்களிலும் வெல்லும் எனவும் கூறப்பட்டுள்ளது. வாக்கு சதவீதம் என எடுத்துக்கொண்டால் இந்தியா கூட்டணிக்கு நாற்பத்தைந்து சதவீதமும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாற்பது சதவீத வாக்குகளும் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலின் போது மகாராஷ்டிர மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி நாற்பத்தோரு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. பாஜக மட்டும் இருபத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. அப்போது சிவசேனா கட்சியில் பிளவு ஏற்படவில்லை. பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த சிவசேனா பதினெட்டு இடங்களில் வென்றிருந்தது. தேசியவாத காங்கிரஸ் கட்சி நான்கு இடங்களிலும் காங்கிரஸ் ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றிருந்தது. அண்ணாமலையோட அப்பனை வந்தாலும் அதிமுகவை ஒன்னும் பண்ண முடியாது, உன்னை வேட்டியை உருவிட்டு ஓட விடுவோம், கரடு முரடாக தாக்கிய உதயகுமார். அதிமுக மாஜி அமைச்சர் உதயகுமார் மாதிரி ஒரு அவதாரத்தை பார்க்கவே முடியாது. எந்த சைடு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாரோ அந்த சைடாவே உருமாறி போயிடுவார். பன்னீரின் ஆதரவாளராக ஒரு காலத்துல பழமா பேசிட்டு இருந்தார். அப்புறம் எடப்பாடியாரின் ஆதரவாளரா மாறி எக்கச்சக்க விசுவாசத்தை காட்டிட்டு இருக்கார். அதிமுக பாஜக கூட்டணி இருந்த காலத்துல அண்ணாமலைய அண்ணே அண்ணே என்று மதுரை தமிழில் ஐஸ் வைத்து குளிப்பாட்டியவர் இன்றைக்கு இரு கட்சிகளுக்கும் இடையில் பிரச்சனை என்றும் பெரிய பாய்ச்சல் காட்டி வருகிறார். அதிலும் மலை மீது உதயகுமாரின் சமீபத்திய தாக்குதலோ அப்படியே ஷாக்காக வைத்துள்ளது. டெல்லியில் நடைபெற்ற Khelo India, India para games மற்றும் கோவாவில் நடைபெற்ற தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் பதக்கம் பெற்று தமிழ்நாட்டிற்கும் மதுரைக்கும் பெருமை சேர்த்த வீரர்கள், பயிற்சியாளர்களுக்கு மதுரை காந்தி அருங்காட்சியக வளாகத்தில் நடந்த பாராட்டு விழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டார். பின்பு செய்தியாளர்களிடம் பேசும்போது அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவிற்கு ஆறு மண்டலங்களில் மக்கள் அதிக அளவில் ஆதரவு அளித்துள்ளனர். திமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை நம்பி மக்கள் திமுகவுக்கு வாக்களித்தனர். மக்களின் நம்பிக்கையை சிதறடிக்கும் வகையில் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவிடம் கோரிக்கை மனுக்களை அளிக்கும் தொழில் சங்கங்களுக்கு திமுக நெருக்கடி கொடுக்கிறது. திமுகவின் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் கிணற்றில் போட்ட கல்லாக உள்ளது.